அவர்களுக்கெல்லாம் தூக்கம் வர்றதுங்கிறது கடினம் அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கம் சரியாக இருக்காதுன்னுட்டு. என்னுடைய அனுபவத்தில் தூக்கத்தை நினச்ச நேரத்தில் தூங்குறதும் எழுந்திருக்கிறதும் இன்னமும் செய்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு காரணமே இந்த பிராணாயாமம் தான். நம்ம மூச்சை இழுத்து விடுறதுங்கிறது, நான் வந்து இப்படி அப்படி இழுத்து விடுறோம்ல, நான் அந்த மாதிரி இழுத்து விடாமல் விரலை வைக்காமையே மாற்றி விடுவேன். அது ஒரு சத்தமும் உண்டாக்கும். இதை கொஞ்சம் தயவுசெய்து கவனிங்க.
ஐயா உட்காந்துங்க. ராமச்சந்திரன் ஐயா உட்காந்துங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காந்துங்க.
ஆ,
சில பேருக்கு உட்காரவே முடியல.
அதாவது நல்லா மூச்சை முதல்ல வெளியில் விடுங்க. விட்டு ஒரு மூக்கில் மட்டும் இழுக்கணும். அது விரலை வைக்காமல் முடியாது. ஆனால் எனக்கு பழக்கமாயிட்டது. நான் விரலை வைக்காமையே இதை இழுப்பேன். அப்புறம் விரலை வைக்காமையே இந்த பக்கம் விடுவேன். அது விட்டு முடிஞ்ச உடனே திரும்ப விரலை வைக்காமையே இந்த பக்கமாக இழுப்பேன். திரும்ப இந்த பக்கம் விடுவேன். அந்த விடுறதை வந்து ஒரு சத்தத்தின் மூலமாக உங்களுக்கு காட்டுறேன்.
மைக் ஒன்று கிட்ட வச்சுங்க.
இந்த மாதிரி விடுறது விரல வைக்காம இது பண்ணும்போது ராத்திரி நேரத்தில் உறக்கம் வரலைன்னா படுத்துக்கிட்டு காலில் இருந்து தலை வரைக்கும் அப்படியே குளிர்ந்து போகிற மாதிரி ஒரு உணர்வை நாம் உண்டாக்கிடணும். அதுக்கெல்லாம் செயல் இல்லாமல் இருக்கிற மாதிரி நினைக்கணும். நினச்சிக்கிட்டு அப்படி குழு குழுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த மூச்சையும் வந்து இந்த மாதிரி இப்படி இப்படி இழுத்து இப்படி விட்டு இந்த மாதிரி இழுத்தீங்கன்னாக்கா அப்போ தூக்கம் நல்லா உடனே வந்துடும்.
மூழ்கி விட.
ரொம்ப நேரமும் நல்லா தூங்க முடியும். அது என்னுடைய அனுபவத்தில். அதுவும் என்னுடைய துணைவியார் ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்ததுக்கு நான் அவங்களுக்கு துணையாக இருந்து நிறைய பாடுபட்டு அதனால் எனக்கு உடம்பு கெட்டது. இருந்தாலும் இந்த பிராணாயாமத்தினுடைய உதவினால் நான் உடம்பை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். அது எல்லாருக்கும் பலன் பெற வேணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
சரிங்க.